Hi friends, Singappenne serial review தான் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஆனந்திக்கு வலுக்கட்டாயமாக பிளட் டெஸ்ட் எடுத்துடுறாங்க. ஆனந்தி எவ்வளோ தடுத்தோம், ஆனால் ஆனந்தியால் முடியல. ஆனந்தி ரத்தம் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ஆனந்தி கார்மெண்ட்ஸுக்குள்ளே புலம்புறாங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிட்டா என்ன பண்ணுறது, எனக்கு ஒரு புழு பூச்சி மாதிரி பார்ப்பாங்களே, அன்புவுக்கு இந்த உண்மை தெரிஞ்சால் அன்பு தாங்க மாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி புலம்பி தள்ளி அதுக்கப்புறம் காயத்ரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பிளட் டெஸ்ட் எடுத்துட்டாங்க, எவ்வளோ தடுத்து பார்த்தேன் என்னால் முடியல, ரத்தம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க காயத்ரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காயத்ரி இருந்துட்டு எந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தாங்க சொல்லு அப்படின்ட்டு கேட்குறாங்க. எனக்கு ஹாஸ்பிட்டல் பேரெல்லாம் தெரியாது, ஆனால் ஃபோன் நம்பர் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி காயத்ரி கிட்ட ஃபோன் நம்பர் தராங்க. சரி நான் இதை பார்த்துக்கிறேன், நீ போய் வேலையை பாரு அப்படின்றாங்க. அதுக்கு ஆனந்தி பார்த்தீங்கன்னா இல்லை நானும் கூட வரேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கு காயத்ரி இல்லை ஆனந்தி, இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், நீ வந்தேன்னா என்னாச்சு ஏதாச்சுன்ட்டு எல்லாரும் உன் மேலே சந்தேகப்படுவாங்க, அதனால் நீ வர வேண்டாம், நீ போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி அந்த ஹாஸ்பிட்டல் நம்பருக்கு ஃபோன் போட்டு இது எந்த ஹாஸ்பிட்டல்னு அப்படின்ட்டு கேட்குறாங்க. அவங்களாம் ஹாஸ்பிட்டல் பேர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காயத்ரி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் பிளட் டெஸ்ட் எடுக்க வந்தாங்களே, ஆனந்தியோட பிளட் டெஸ்ட்டு கொடுங்க அப்படின்ட்டு கேட்குறாங்களா என்னன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் கொடுக்குறாங்களா என்னன்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்பு வீட்டில் அன்போட அம்மாவும் துளசியோட அம்மாவும் பேசிக்கிறாங்க. அதாவது துளசியோட அம்மா பார்த்தீங்கன்னா அன்போட அம்மாவை மனசை மாற்றி எப்படியாச்சும் துளசியை கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதான் அந்த ஆனந்தி புள்ள தெளிவாக சொல்லிட்டாங்கல்ல, நீ இன்னும் ஏன் நம்ம மாப்பிள்ளைக்கு வேறு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல, அந்த பொண்ணையே எதுக்கு இன்னும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதுக்குள்ளே துளசி வந்து அம்மா என்னம்மா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை திட்டிட்டு அதுக்கப்புறம் அன்போட அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அம்மா சொல்கிறாங்கன்ட்டு நீங்கள் எதுவும் எந்த முடிவும் எடுக்காதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அத்தா அப்படின்னு சொல்லிட்டு போய் அன்பு கிட்ட ஃபோன் போட்டு கேட்குறாங்க. என்ன மாமா என்ன ஆச்சு, ஆனந்திக்கு பிளட் டெஸ்ட் எடுத்தீங்களா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதுக்கு அன்பு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எடுத்தாச்சு, ஆனந்தி தான் ரொம்ப என் மேலே கோவமாக இருக்கா, வலுக்கட்டாயமாக எடுத்ததுனால ஆனந்தி என் மேலே ரொம்ப கோவமாக இருக்கா, அவகிட்ட ஒரு துப்பாக்கி கொடுத்து இங்கே இருக்கிறவங்களை யாரை முதல்ல சுடுவேன்னு கேட்டால் என்ன தான் முதல்ல சுடுவா, அந்த அளவுக்கு கோவத்தில் இருக்கா. அதுக்கு துளசி பார்த்தீங்கன்னா ஆனந்தி கோவப்படுறாங்கன்ட்டு அவங்க கிட்ட கோவப்படாதீங்க மாமா, பொறுமையாக இருங்க, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே ஆனந்திக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிய வந்துடும், அதுக்கப்புறம் நாம் பேசி முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கு அன்பு பார்த்தீங்கன்னா ஆனந்திக்கு எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு நானும் நம்புகிறேன், ஆனந்திக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது மாமா, நீங்கள் பயப்படாதீங்க, ஆனந்தியை போய் சமாதானப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கார்மெண்ட்ஸுக்குள்ளே வந்த ஆனந்தி நம்ம ஒரு நிமிஷம் கூட கார்மெண்ட்ஸுக்குள்ளே இருக்கக்கூடாது, இங்கேருந்து வெளியில் போகணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணுறாங்க. அதுக்காக வெளியில் போகிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து தடுத்துடுறாங்க. இன்னும் வேறு ஏதாவது பிளட் டெஸ்ட் எடுத்து வேறு ஏதாவது செக் பண்ணாக்கா நீ என்ன பண்ணுவ, இதுக்கே நீ பயந்து போயிருக்க, வெளியில் போகாதா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு ஆனந்தி எப்படி இருந்தாலும் நம்ம வெளியில் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகும்போது அன்பு வந்துடுறாங்க. எங்கே போகிற அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி மறைக்கிறாங்க. ஏன் ஆனந்தி என் மேலே கோவமா, மன்னிச்சிடு, எல்லாருக்கும் தானே பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க, இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆனந்தி பார்த்தீங்கன்னா, எதுக்கு எல்லாரும் என்னை இப்படி படுத்துறீங்க, எதுக்கு என் பிளட் டெஸ்ட் எடுக்கிறீங்க, அது எந்த ஹாஸ்பிட்டலுன்னு சொல்லுங்கள், நான் போய் அந்த பிளட் டெஸ்ட் வாங்கணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஆனந்தி அன்பு கிட்ட பேசிட்டு போய் மிஷினில் உட்காந்து தைச்சிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா, நீ காலையிலையும் சாப்பிடல, நீ சாப்பிடாம இருந்தால் என்ன ஆகுறது அப்படின்ட்டு குசு குசுன்னு பேசுகிறாங்க. அதுக்கு ஆனந்தி பார்த்தீங்கன்னா கடுப்பாகிறாங்க. இருக்கிற கடுப்பில் நீ இன்னும் கொஞ்சம் கோவப்படுத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து, எல்லாரும் தானே பிளட் டெஸ்ட் எடுத்தோம், நீ மட்டும் ஏன் இப்படி பண்ணுற, அவ்வளோ பெரிய உடம்பு கருணாகரன் அவருக்கே பிளட் டெஸ்ட் எடுத்தாச்சு, அவர் இப்போ எங்கே அழுதுட்டு இருப்பாரோ என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முத்து கொஞ்சம் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆனந்திக்கு எடுத்த பிளட் டெஸ்ட் சாம்பிள் ரிசல்ட்டு சாயந்தரம் வந்துடும் அப்படின்ட்டு சொன்னாங்க. அது அப்படியே வந்தாலும் அன்புவுக்கும் மகேஷுக்கும் தெரிய வந்து ஆனந்தி கர்ப்பமாக இருக்காங்கன்ட்டு தெரிய வருதா, இல்லை காயத்ரியும் ஆனந்தியும் போய் அதுக்கு முன்னாடி அந்த ஹாஸ்பிட்டலில் போய் அந்த ரிசல்ட்டை வாங்கி யாருக்கும் தெரியாமல் வாங்கி மறைச்சிடுறாங்களா என்னன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.